தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, எடுத்த காரியத்தில் ஜெயம். செவ்வாய்க்கிழமை பசுமாடுக்கு உணவளிக்க உணவளிக்க சிறந்த அமைப்பு. பெற்றோர் பெரியோருடைய வார்த்தைகள், பெற்றோர் பெரியோருடைய தேகாரைக்கும் கவனம். உங்களுக்கு அடிவயிறு, முதுகு, கழிவு, பாதம் தான். ஜென்மசனி இருக்கிறச்சு இந்த நோய் தான் மெயின். இந்த நோயுடைய தாக்கத்தில் தான் ஏதாவது மற்றது டெவலப் ஆகும். Half an hour work out பண்ணணும், பண்ணலைன்னா சரியாக வராது. நல்லா பண்ணணும். தொழில் ரீதியாக மார்கழி வரச்ச பெரிய லெவலுக்கு டெவலப் ஆகிடுவேன். பூர்வீகத்திலலாம் யாரோடைய தகராறு வச்சுக்காதீங்க. பிள்ளைகளுடன் கோபதாபம் கூடாது. நல்ல சுபகாரியம், தெய்வ காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ராசி யார்? மீனம். லாபத்தினோட அளவு பன்மடங்காக உயரும். அனுகூலம் ஏற்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசி யார்? மீனராசி. துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மனத்தாங்கலில் நீங்கள் தான் விட்டு கொடுக்கும். உங்கள் ஜென்மத்தில் சனி இருப்பதனால் துணை துணையை பற்றி யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டு நம்பக்கூடாது. உங்களுடன் வாழக்கூடியவர்கள், காதல் அமைப்பு, கல்யாண அமைப்பு எல்லாத்துலேயும் நீங்கள் தான் விட்டு கொடுக்கணும். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கு. தொழில், புது தொழிலெலாம் கண்டிப்பாக தொடங்கலாம். சனி பார்வை இருக்குது, எல்லாமே ஏற்றத்தை தரும். சரி, என்ன நல்லது? சனிக்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள் உணவு தானமும் எலுமிச்சைப்பழ ஊறுகாவும் அல்லது எலுமிச்சைப்பழ ஜூஸோ அற்புதத்தை தரும். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு தேகாரோக்கியம் இப்போன்னு இல்லை, நான் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு தான் சொல்லுவேன். எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா ஒன்றும் வராது. ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம், அவ்வளோதான், அற்புதமாக வரும்.